நம்ம கூடவே இருக்கிற நகத்துக்கு ஆயில் ரொம்ப நேரம் இல்லை, முடிக்கு ரொம்ப காலமாக மக்காமல் இருக்கலாம், ஆனால் அதுக்கு ஒரு ஆயில் இருக்குது. கண் நாற்பது வயசில் டேமேஜ். இது மாதிரி நம்மக்கிட்டேயே நம்ம கூடவே பிறந்த சிலதே நம்ம இருக்கும்போதே செத்துறோம். நம்ம இருக்கும்போதே காது சில பேருக்கு கேட்கல, ஒரு குறிப்பிட்ட வயசு காலமாக கண் தெரியல, நாக்கு மறுத்து போச்சு, சுயநினைவு மனம் சுயநினைவு வந்து போய் பைத்தியமாயிடுச்சு. அப்போ நமக்குள்ளே இருக்கிற நம்மளை கூடவே வாசம் செஞ்சுக்கிற ஒன்றுக்கு ஒரு முடிவு இருக்குது ஒரு ஒரு டைமில். இப்போ எல்லாத்துக்கும் என்ன இருக்குது முடிவு. இந்த முடிவை எப்படி சந்திக்க போகிறோம்? முடிந்த முடிவு தானா இல்லது மீண்டும் வருவதற்கா? அதை தான் தாவர சங்கமம், பிறவி பெருங்கடல், இதெல்லாம் எங்கே தான் நடக்குதே. அப்போ முடிவுன்னு ஒன்று இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அந்த முடிவை சந்திக்கிறதுக்கு பேர் தான் இறத்தல். அதர்வைஸு செத்து போகிறது. செத்தாரெல்லாம் உன் கணக்கில் ஒரு செத்தாருள் எதனால் முடிவு போ முடிவு தெரியாமல் போயிடுச்சு, அதனால் அது என்ன இது செத்தாரில் வைக்கிறாங்க. முடிவு தெரிஞ்சிச்சேன்னா இறைவன் அடி சேர்ந்தார், முடிவு தெரிஞ்சிச்சேன்னா சிவலோக பதவி அடைஞ்சார், வைகுண்ட வாசல் அடைந்தார் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ பிறந்தா முடிவு ஒன்று இருக்குது, அது சாவு அல்லது இறத்தல். இறந்தவர் பிறப்பதில்லை, இல்லை இல்லை இல்லை. இன்னைக்கு சிவவாக்கியம் பேசும்போது கூட அது வந்தது அந்த பாட்டு. ஸோ இறத்தல் வேற. அப்போ எல்லாருக்கும் எல்லா முடிவும் இந்த முடிவு தெரியாமல் தான் நிறைய பேர் அங்கேனுங்கிறான். முடிவு இந்த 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 முடிவு போதுமானது கிடையாது. நிறைவா நீ வாழலைன்னா இன்னொன்று இன்னொரு ஜென்மத்தில் வர கஷ்டப்படணும். நீ இதோட நினச்சிக்காதீங்க, இப்போ வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கை அப்படின்லாம் முடிவுக்கு வந்துடாதீங்க. இது சும்மா அற்ப விளையாட்டு, இதெல்லாம் தமாஸ். ஆம்பளையார் இதெல்லாம் பொம்பளையார் இது, அதான் ஆத்தா எத்தனை ஆத்தாவோ அப்பன் எத்தனை அப்பனும்லாம் சொல்லிட்டு போயிடறான். அப்போ பிறவியெல்லாம் இருக்குது. உங்கள் நினைவில் இல்லைன்றதுனால நீங்கள் பிறவி இல்லைன்னு சொல்லக்கூடாது. சரி, உனக்கு தான் தெரியுமே, நீ ஆப்ஜெக்ட் எவிடன்ஸ் காட்டுன்னா நான் பார்க்குறேன். ஒரு கால் கச்செல்லாம் கச்சிடலாம், பட் ஆப்ஜெக்ட் எவிடன்ஸ்லாம் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. எவிடன்ஸ் எனக்கு தேவையில்லை, எனக்கு புரியுது பிறவி இருக்குதுன்னு, உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். ஒத்துக்க முடியலாம் விட்டுடலாம், தப்பு கிடையாது. புரியுதான்னா சொல்கிறேன்ட்டு பிறவி இருக்குது, ஒத்துக்க முடியலனாலும் ஒன்றும் குற்றம் கிடையாது. பிறவி இருக்குதுன்னு புரிஞ்சாதான் நீ சரியாக வாழ்வ. இப்போ என்னன்னு கேட்டால் செத்துருவேனா தான் சரியாக வாழ்வேன்றான். செத்துருவேனா திமிரா வாழ்வேன், என்ன வேணா பண்ணிட்டு என்ன வேணா பண்ணிட்டு போகலாம். ஏன் சாதாரண போன்ட்டு கொள்ளை வச்சுட்டோ இல்லை திருடுதானே பண்ணிட்டோ பொய் சொல்லிட்டோ வஞ்சகம் பண்ணிட்டோ வாழ்ந்துனுக்கலாம், தண்டனை உண்டு. அப்படின்னா தான் இங்கெல்லாம் கூட அடுத்த வாட்டி வச்சு செய்வாங்க. இதை வந்து அப்படி சொன்னால் ஒத்துக்க முடியல நீங்கன்றதுனால சொர்க்கம் நரகுதுன்ட்டான். மேலே கூப்பிட்டு வச்சு உன்னை எண்ணெயில் வறுப்பாங்க பொறிப்பாங்கன்னா கொஞ்சம் பயப்படுவேன்ட்டு நீயே தேடி போய் இன்னொரு பிரிவு ஏற்று நீயே வழியோட வாழ்வ, நீயே வேறு யாரோ ஒன்றும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. கடவுள்லாம் வந்து உனக்கு கண்காணிச்சின்னு உனக்கு வேலை கொடுத்துன்னு அவருக்கு வேலை கிடையாது. கூப்பிட்டு வச்சுன்னு நீ எவ்வளோ தப்பு செஞ்ச கணக்கு போட்டுலாம் கிடையாது. சித்ரா புக்தை உங்களுக்குள்ளே தாங்கிறான். அதனால் இறப்பு இருக்குது, அதே சாமி சாவுறதும் இருக்குது. சாவுறதும் இறப்பும் வேறு. பிறந்த எல்லாருமே இறப்பை நோக்கி நகரலாம். மனிதனுக்கு மட்டும்தான் அந்த சந்தர்ப்பம். பகுத்தறிவு உள்ள ஜீவிதம் எதுக்கு நமக்குன்னா, நாமளே சரியாக முடிவுக்கு கொண்டு வரதுக்கு தான் நமக்கு பகுத்தறிவு கொடுக்கப்பட்டு.